Siragadika Aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சீதா கிட்ட பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலோட மொத்த கேஷும் நாற்பது லட்ச ரூபாய் பணத்தை வந்து கொடுக்குறாங்க. இப்போ சீதாவும் வந்து அந்த பணத்தை எடுத்துட்டு ரொம்பவே பத்திரமாவும் கேர்ஃபுல்லாகவும் தான் போயிட்டு இருக்காங்க. ஆனால் சீதா கையில் பணம் இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டவங்க இப்போ நேராக சீதா கிட்ட வந்து வழி மறித்து அந்த பணத்தை வந்து பிடுங்குறாங்க. சீதாவும் எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க, எப்படியாவது இதுல இருந்து நம்ம வந்து பணத்தை காப்பாற்றி ஆகணுமேன்னு சொல்லிட்டு சீதா ரொம்ப ரொம்பவே போராடுறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம சீதாவால் பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை வந்து மீட்க முடியறதில்ல. உடனே கதறி அழுதுட்டு இருக்காங்க. பணம் போச்சு பணம் போச்சுன்னு சொல்லிட்டு சீதா ஒரு பக்கம் கதறியல. உடனே அந்த இடத்துக்கு முத்து வந்துடுறாங்க. சீதா என்னாச்சுன்னு சொல்லிட்டு மீனாவும் அதே மாதிரி முத்து ரெண்டு பேரும் சேர்ந்து கேட்குறாங்க. ஹாஸ்பிட்டலோட பணத்தை நான் எடுத்துட்டு வந்தேன், இந்த மாதிரி தொலைச்சிட்டேன்னு சொல்லிட்டு இருக்க கதறி அழுதுட்டு இருக்காங்க. நீ எதை நினைச்சும் கவலைப்படாத, இது என்ன பண்ணணுமோ அதை பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ மீனா உதவி பண்றாங்க சீதாவுக்கு. அட்லீஸ்ட் இப்போவாது சீதா புரிஞ்சுப்பாங்களா மீனாவோட கேரக்டர் முத்துவோட கேரக்டர் எப்படிப்பட்டதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு ஒன்று சேருவாங்களா இல்லையங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.